அடுத்ததாக நீலகிரி தொகுதியில் நிலவக்கூடிய இறுதிக்கட்ட பரப்புரை தொடர்பாக களத்தங்களுடன் இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் ஐயாசாமி. ஐயாசாமி, விவரம் என்ன? முன்னாள் மத்திய அமைச்சரும் இன்னாள் மத்திய அமைச்சரும் நேரடியாக மோதிக்கொள்ளக்கூடிய தேர்தல் நீலகிரி, அங்க எப்படி இருக்கு இறுதிக்கட்ட பரப்புரை?
தேவப்பிரியன், மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரைகள் முடிய இன்னும் 3 மணி நேரம் உள்ள நிலையில் வேட்பாளர்கள் அனைவரும் அனல் பறக்கும் பரப்புரைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இன்று காலை மேட்டுப்பாளையத்தில் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் அவர் முகாம் அலுவலகத்திலிருந்து புறப்படும் பொழுது சிலம்பம் சுற்றி தனது பரப்புரையை தொடங்கினார். முன்னதாக மேட்டுப்பாளையம் பஸ் நிலையத்திலிருந்து ஆயிரக்கணக்கான தொண்டர்களுடன் பேரணியாக உதகையை நோக்கி புறப்பட்டார். தற்பொழுது கோத்தகிரியில் பேரணி வந்திருக்கும் நிலையில் அவர்களுக்கு கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். தொடர்ந்து அவர் உதகை மாலை 5 மணிக்கு வந்தடைகிறார். நட்சத்திர தொகுதியாக களம் காணும் நீலகிரி தொகுதியில் உதகையில் காலை முதலே ஆ. ராசா ஒரு புறமும், அதேபோல் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஆயிரக்கணக்கான தொண்டர்களுடன் வாகன பேரணியில் எல்.முருகனும் என அவரவர்கள் பரப்புரைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மாலை 5 மணி அளவில் எல்.முருகன் அவர்களுக்கு உதகை ATC திடலில் இறுதிக்கட்ட பரப்புரையை முடிக்க உள்ளார். தேவப்பிரியன்.
ஐயாசாமி.